சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இந்த சமூகத்தில் இருக்கிற பலதரப்பட்ட மக்களுக்கு ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற பல்வேறு சட்டங்களை குறித்தும் ஒரு சில சட்டங்களை அதுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை நம்முடைய தமிழக அரசும் அல்லது அரசு இயந்திரமும் அதற்கு முகம் கொடுப்பது அல்லது நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்ற போது முதல் ஆளாக தமிழக சட்டமன்றத்தில் அதை எதிர்த்து அந்த சட்டங்களை திரும்ப பெற வைத்து அல்லது அந்த சட்டங்களை ரத்து செய்வதிலே நான் மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறேன் என்று கருதுகிறேன். அதுபோன்று இப்போது ஒரு சட்டம் உயர்கல்வித்துறையில் நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இருபத்தஞ்சு ஏக்கர், இது வந்து எல்லா எம்எல்ஏ இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏல இரநூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏ அக்செப்ட் பண்ணிட்டு பாராட்டி வரவேற்று உக்காந்துட்டாங்க. ஒற்றையாளாக எழுந்து ஏற்கனவே இங்கே தனியார் பள்ளிகள் கல்லூரிகள்ல இருந்து பல்கலைக்கழகம் வரையிலும் யார் படிக்கிறாங்க, எப்படி இயங்குது, எப்படி கல்வி வணிகமயமாக்கப்பட்டிருக்கு, இதில் போய் இருபத்தஞ்சு ஏக்கர் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சுக்கலாம் தனியார் அப்படின்னு அனுமதிக்கிறது. கல்வி வளர்க்கறதுக்கு நீங்கள் கொண்டு வந்தாலும் இது ஏற்புடையதல்ல. இன்னைக்கு பெரும்பாலும் மண்ணின் மக்களாக இருக்கிற தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு இங்கே இருக்கிற இந்த பல்கலைக்கழகங்களில் கல்வி உரிமை இல்லை. பணம் வச்சிருக்கிறவன் வெளிமாநிலத்துக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான் படிக்கிறான். மீண்டும் இது மாதிரி தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு அரசே இதுக்கான சட்டங்களை இயற்றி அனுமதிக்க கூடாது என்கிற கருத்தை ஒற்றாளாக நின்று போராடி அதற்கு பிறகு முதலமைச்சர் என்ன வேல்முருகன் இவ்வளவு சண்டை போடுறாரு, பிரச்சனை என்னன்னு என்னை அழைத்து கேட்ட பிறகு நான் விளக்கி என் நண்பர் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு விளக்கிய பிறகு அதற்கு பிறகு பேராசிரியர் பெருமக்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அதற்கு பிறகு அறிக்கைகள் தந்த பிறகு அதையும் ஏற்றுக்கொண்டு அதையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது ரத்து செய்திருக்கிறார்கள்.